தற்போதைய அண்மைச் செய்தி, நெல்லையில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு நெல்லையிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் செல்வராஜ், நெல்லையில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக சாலைகளிலும் பொது இடங்களிலும் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரம்.
நிச்சயமாக சிகாமணி, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில் திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் என்பது விடுக்கப்பட்ட நிலையில இன்று காலையிலிருந்தே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று மாலையில் திடீரென மழை பெய்ய துவங்கியது. நேரம் செல்ல செல்ல இடிமின்னலுடன் பலத்த மழை என்பது பெய்தது. இந்த மழையின் காரணமாக சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக தற்போது வரை மழை பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையின் காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. நீங்க நேரடியாக பார்க்கக்கூடிய சாலை நெல்லை சந்திப்பில் உள்ள பிரதான சாலையாக இருக்கக்கூடிய பெரியார் பேருந்து நிலையத்துக்கு அருகே உள்ள சாலையாகும். இந்த சாலையில் ஒரு முழங்கால் அளவிற்கு தற்போது தண்ணீர் என்பது ஆறாக ஓடுவதன் காரணமாக அங்கு அப்பகுதியில் உள்ள பள்ளி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி அந்த தண்ணீரில் நடந்து செல்லக்கூடிய காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு நெல்லை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதியிலுமே தற்போது சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதன் காரணமாக பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இதேபோல் திருநெல்வேலியில் உள்ள தச்சநல்லூர், மேலப்பாளையம், பாளையங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை என்பது பெய்ததன் காரணமாக ஆங்காங்கே தங்கள் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். சிகாமணி,
விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.